வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ குரு வலைதள பக்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ளது அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று முன்னூற்றி பதினோராவது வார வழிபாடு. காலையில் அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரம், தீப ஆராதனை நடந்து முடிந்து ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு இயற்கையில் கிடைத்த பூக்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து பக்தி பாடல்கள் ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, சிவபெருமான், கிராம தேவதைகள், அம்மன் பாடல்கள் பக்தர்களால் சிறப்பாக பாடப்பட்டு சிறப்பு அர்ச்சனை நடைபெற்று அருள்தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தின் குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி அவர்கள், குருசாமி எஸ் விநாயகம் அவர்கள் தலைமையில் வாரம் தவறாமல் இந்த வார வழிபாடு முன்னூற்றி பதினோராவது வார வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் கலவை பேரூராட்சியில் உள்ள குருசாமிமார்கள், கன்னிசாமிகள், பக்தர்கள், பொதுமக்கள், கலவை பேரூராட்சி சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பனுடைய முன்னூத்தி பதினோராவது வார வழிபாட்டில் கலந்து கொண்டு அருள் பெற்றனர். பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் வழங்கப்பட்டு மகா அன்னதானமும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கி ஆசீர்வதிக்கப்பட்டன. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்று காலையில் வார வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் உபயதாரர்கள் கலந்து கொண்டு உபயம் செய்ய உங்களை அன்போடு கோவில் நிர்வாகிகள் அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால் கேட்ட வரம் அள்ளி தரக்கூடிய அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. இன்று பக்தர் ஒருவர் குழந்தை பிறந்தநாள் விழாவும் இந்த ஆலயத்தில் கொண்டாடப்பட்டு குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்யப்பட்டன. பண உதவி செய்த நண்பருக்கும் இந்த ஆலயத்தில் இன்று சிறப்பு மரியாதைகள் செய்யப்பட்டன. பக்தி செய்திக்காக கலவை பேரூராட்சியில் அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் இருந்து ஈஸ்வரன்.
வணக்கம். ஸ்ரீ.